Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம அழகு நிலா லைஃப் ஸ்டைல் சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோவாக முருகன் கோயிலுக்கு போகலான்னு நானும் எங்கள் அம்மாவும் பிளான் பண்ணி போகிறோங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை சஷ்டி வருங்க. வளர்ப்பிற சஷ்டி, தேய்பிற சஷ்டி. சஷ்டி அன்னைக்கு அதிகாலை வெள்ளனா எழுந்து குளிச்சுட்டு விரதத்தை துவங்கலாங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் முருகன் சிலையோ அல்லது வேலோ இருந்தால் பால், பஞ்சாமிர்த, பன்னீர், சந்தனம், தேன் ஏதாவது மூன்று பொருட்களை பயன்படுத்தி அபிஷேகம் செஞ்சு நம்மால் முடிஞ்சதை நெய்வேத்தியம் செஞ்சு வழிபடலாங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே அப்படியே பஸ் ஸ்டாப் வந்துட்டோங்க. ஆளே இல்லாத ரோட்டில் வெள்ளுங்கிற மாதிரி ரோடு தாங்க இருக்குது. பஸ்ஸை காணோம். பஸ்ஸுக்காக நானும் எங்கள் அம்மாவும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. இப்போ ஒரு வழியாக பஸ் வந்துடுச்சுங்க. பஸ்ஸில் ஏறியாச்சுங்க. டிக்கெட்டும் வாங்கிட்டோங்க. டிக்கெட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கவர்மெண்ட் பஸ்ஸு தான்னு. ஒரு வழியாக பஸ்ஸை விட்டு இறங்கிட்டோங்க. குதிரை வண்டியெல்லாம் போகுது, அழகாக இருக்குது இங்கேருந்து பழனி மலை பார்க்கவே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இங்கே சும்மா இருக்கப்பெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இப்போ வாங்க திருவண்ணாங்குடிக்கு போகலாம். இப்போ விளக்கு போடலான்னு விளக்கெல்லாம் வாங்கிட்டோங்க. இப்போ பாருங்கள், எங்கள் அம்மா விளக்கு போட்டுட்ருக்காங்க. வெற்றிலையில் விளக்கு போடுறது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். இப்போ வாங்க நம்ம திருவண்ணாங்குடிக்குள்ள போகலாம். இன்றைக்கி சஷ்டினால பாருங்கள் ரொம்ப கூட்டமாக இருக்கும். எப்பயுமே கூட்டமாக தான் இருக்கும். இன்றைக்கி சஷ்டினால ரொம்ப கூட்டமாக இருக்குது பாருங்கள். முருகன் மட்டும்தாங்க எப்பயுமே பிஸியாக இருப்பார். இங்கேருந்து பார்த்தா கொடிக்கம்பம் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். சஷ்டினால் ரொம்ப வெள்ளனா வந்து நானும் எங்கள் அம்மாவும் மாலை போட்டுட்டோங்க.
எங்கே இந்த கூட்டத்தில் முருகரை பார்க்க முடியாதோன்னு நினச்சேங்க. ஒரு வழியாக முருகரை பார்த்தாச்சுங்க, தரிசிச்சாச்சுங்க. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வீட்டுக்கு கிளம்பலான்னு நடந்து வந்துட்டு இருந்தோங்க. போகிற வழியில் கம்மங்கூழை பார்த்தேங்க. பார்த்தோன்னே எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம என்னதான் வீட்டில் செஞ்சாலும் அந்த டேஸ்ட் வராதுங்க. ஆனால் கம்மங்கூழ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நானும் எங்கள் அம்மாவும் ஒரு சொம்பு வாங்கி குடிச்சிட்டு தம்பிக்கும் ஒரு பார்சல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்சலும் வாங்கியாச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் பழனி வந்தீங்கன்னா இந்த கம்மங்கூழ் கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது என்ன, வீட்டுக்கு தாங்க. ஒரு ப பஸ் ஸ்டாண்டு வரையும் நடந்து போயிட்டுருக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எங்கள் வீடியோவுக்கு கொடுங்க. ஓகே, பாய். உங்களோட அடுத்த வீடியோவோட லிங்க் உங்களுக்கு வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.